Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பரங்கிக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க.
தேவையில்லை.
பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காவை சேர்த்துக்கலாம். இதை பரங்கிக்காய், மஞ்சள் பூசணி எல்லாம் எது வேணாலும் சொல்லலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. உப்பு இந்த காய்க்கு தகுந்த அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மூடி வச்சு லோ ஃப்ளேமில் நல்லா வேக வைங்க. காய் நல்லா வதங்கி வந்தோடனே தேங்காய் துருவல் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பரங்கிக்காய் எல்லோ பம்கின் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.